இது அது எல்லாமே அந்த கம்பெனி அந்த ஸ்மோக் பண்ணுறதுக்கு சிகரெட் அவங்க வாங்கி கொடுத்துருவாங்க. சரக்கு இவருக்கு வந்து இவர் வாங்கி சரக்கு போடுவார். ஷூட்டிங்கு வரும்போது மட்டும் ஒரு சரக்கு போட மாட்டார். வந்த உடனே ஒரு 6 மணி நேரம் தரம்பா, யார் யார் என்னென்ன வேலை பார்க்கணும் பார்த்துட்டு வந்துருங்க அப்படிம்பாங்க. அதாவது நீ குடிக்கிறதோ இது பண்ணுறதோ சிகரெட் பிடிக்கலாம் பார்த்துட்டு வந்துரு, அதுக்கு பிறகு நீ இடையில போகக்கூடாதுன்னு சொல்லிடுவார். இவர் வந்து நடிக்க வந்தார், ஹீரோ பண்ணார் சில படங்கள். அதுக்கு பிறகு பெருசாக போகல. ஹீரோவாக வந்து உங்களுக்கு ஒரு படம் தான் ஒரு அப்பா கூட நடித்தார். அதுக்கு பிறகு 1-2 படம் பண்ணார். பணம் பத்தும் செய்யும் அது இதுன்னு சில படங்கள்லாம் பண்ணார். ஆனாலும் கூட அவருக்கு பெருசாக பேர் இல்லை. நீங்கள் வந்து அப்பாவுடைய ஷேடோவிலே நீங்கள் வந்தீங்கன்னா முடியாது. நான் இன்னாருடைய பையன் அப்படின்னு முடியாது. பூபதி அவருக்கு சொந்த கூட படம் கூட ஒன்று பண்ணாங்க, அது போகலை. ஏன்னா உங்களுக்கு இவங்கள மாதிரியே நீங்கள் இவங்க மனோரமா வந்தாங்கன்னா கஷ்டப்பட்டு வந்தாங்க. நாகேஷ் வந்தார் ரொம்ப கஷ்டப்பட்டு வந்தார்.
இப்போ இவருக்கு அந்த மாதிரி
இவருக்கு அந்த மாதிரி அமையலைன்னா நீங்கள் உருவாக்கல, ரொம்ப பாதிக்கப்படும்.
இருக்கா?
நீங்கள் ஆரம்பத்திலேயே அதை விட நீங்கள் பார்த்தீங்கன்னா ஒவ்வொரு படத்தில் பார்த்தீங்கன்னா அப்படியே ஒல்லி குச்சானா அப்படியே இதாகிட்டு இருப்பார். நீங்கள் குடிச்சு குடிச்சு என்ன நீங்கள் வேறு நீங்கள் படம் வந்துச்சுன்னா அன்றைக்கி குடிக்காமல் இருப்பாங்க. குடிச்சு குடிச்சு தான் இதாகிடுவாங்க. படம் இருந்தால் சொல்லுப்பா வந்து நடிக்கிறேன், வீட்டில் உட்காந்து குடிச்சே செத்து போயிடுவேன் அப்படின்னாரு அவர். அது உண்மை. அது குடிக்க ஆரம்பித்தார். கொஞ்சம் குடிக்க ஆட்பட வேண்டிய சூழ்நிலை வந்து இப்போ அப்படின்னா மனோரமா பையனும் குடிக்க ஆட்பட்டு சூழ்நிலை ஏற்பட்டது.
இறந்துட்டாரு.
அவன் இறந்துட்டு இவருக்கும் அதே மாதிரி குடிக்க ஆட்பட்டு அதுக்கு பிறகு உங்களுக்கு அப்பா சேர்த்து வச்ச சொத்து இருக்குது, எப்படியோ அவங்க சம்பாரித்து வச்ச அப்பா சம்பாரித்து வச்ச சொத்து இருக்கனால நீங்கள் வந்து இருக்கும். அப்போ இல்லாத பட்சத்தில் மிகப்பெரிய அவஸ்தை தான் அது. ஒவ்வொருத்தருக்கு பங்கு போட்டு போட்டாலும் கூட 3 பசங்களுக்கு பெரிய அமௌண்ட் வரும் வைங்க. ஒவ்வொருத்தருக்கு பெரிய பெரிய இது இருக்கும், வீடு வாசல் செக்கைகள்லாம் செட்டில் பண்ணிட்டாங்க.
ரியல் ஒன் நேயர்களுக்கு வணக்கம். இன்று நம்மளுடைய நேர்காணலுக்கு மூத்த பத்திரிகையாளரான திரு shabitha joseph அவர்கள் இணைஞ்சிருக்காங்க. சார் வணக்கம்.
வணக்கம் சார்.
சார், நடிகர் ஆனந்த் பாபு அவர் இளமை நாட்களில் குடித்த குடியினால இப்போ ரொம்ப ஒரு இக்கட்டான ஒரு சூழ்நிலையில் இருக்கார்.
ஆமாம்.
அதாவது உடல்நல ரீதியாக வந்து சொல்கிறேன், ரொம்ப இக்கட்டான சூழ்நிலையில் இருக்கார் அப்படின்ட்டு வந்து கேள்விப்பட முடியுது. என்னாச்சு அவருக்கு? ஏன் அவ்வளோ குடி குடிச்சாரு சார்?
இல்லை சார், நீங்கள் ஒரு நாகேஷுங்கிற ஒரு மிகப்பெரிய ஜாம்பவான், அந்த காமெடி நடிகர்களில் மிகப்பெரிய ஜாம்பவான்.
வில்லனாவும் நடிச்சாரு.
வில்லன் இல்லை, அவர் வில்லன் 1-2 படம் பண்ணியிருக்கார். 1000 படங்களுக்கு மேலே வந்து அவர் நடிச்சிருப்பார்.
1000 படங்களா? ஆ,
ஒரு நாளைக்கும் 4 படங்களில் நடிச்சிட்ருப்பார். 4-5 படம் பண்ணுவார். கால் ஷீட்டு 1 மணி நேரம் 1 மணி நேரம் கால் ஷீட் கொடுத்துட்டு அப்படியே நடிச்சிட்ருப்பார். அவரும் சரக்கு நிறைய போடுவார்.
அப்படியா?
நாகேஷ் ஆமாம், பயங்கர சரக்கு போடுவார்.
நாகேஷம் ஸ்மோக்கு?
ஸ்மோக் நிறையா இருக்கும். ஸ்மோக் நிறையா ஒரு முறை சொன்னேன்னே ஒரு ஸ்மோக் தரலைங்கிறனால இது பண்ண ஸ்மோக் பண்ணுவார்.
ஆமாம் ஆமாம், அது சொன்னீங்க. ஆ, ஷூட்டிங் ஸ்பாட்டு.
இது அது எல்லாமே அந்த கம்பெனி அந்த ஸ்மோக் பண்ணுறதுக்கு சிகரெட் அவங்க வாங்கி கொடுத்துருவாங்க. சரக்கு இவருக்கு வந்து இவர் வாங்கி சரக்கு போடுவார்.
ம்
எம்ஜிஆர் ஷூட்டிங்கு வரும்போது மட்டும் ஒரு சரக்கு போட மாட்டார்.
அப்போ எம்ஜிஆர் என்ன சொல்லி வராங்கன்னா, வந்த உடனே ஒரு 6 மணி நேரம் தரம்பா, யார் யார் என்னென்ன வேலை பார்க்கணும் பார்த்துட்டு வந்துடுங்க அப்படிம்பாங்க. அதாவது நீ குடிக்கிறதோ இது பண்ணுறதோ சிகரெட் பிடிக்கலாம் பார்த்துட்டு வந்துரு, அதுக்கு பிறகு நீ இடையில போகக்கூடாதுன்னு எம்ஜிஆர் சொல்லிடுவார். ஆனால் நாகேஷ் என்ன பண்ணுவார்னு, எம்ஜிஆர் படத்துக்கு வந்துட்டார் மட்டும், ஷூட்டிங்க்கு வந்துட்டார்னா வாயெல்லாம் நல்லா கொப்பளித்து இது பண்ணி சிகரெட்டு வாசனை கிசனை வராமல் எல்லாம் ஒரு அரை மணி நேரம் ஃபுல்லாக பாக்கு போட்டு சுத்தமாக.
இப்போ இவர் என்ன சார் ஆனாரு?
இவர் வந்து அதுக்கு பிறகு அவர் கடைசி வரைக்கும் அவர் அப்படி தான் இருந்து அது இதானார். அவர் அவ்வப்போது இது குடிப்பார், இது பண்ணுவார். இவர் வந்து நடிக்க வந்தார், ஹீரோ பண்ணார் சில படங்கள். அதுக்கு பிறகு பெருசாக போகல. ஹீரோவாக வந்து உங்களுக்கு ஒரு படம் தான் ஒரு அப்பா கூட நடித்தார். அதுக்கு பிறகு 1-2 படம் பண்ணார். பணம் பத்தும் செய்யும் அது இதுன்னு சில படங்கள்லாம் பண்ணார். ஆனாலும் கூட அவருக்கு பெருசாக பேர் இல்லை. நீங்கள் வந்து அப்பாவுடைய ஷேடோவிலே நீங்கள் வந்தீங்கன்னா முடியாது. நான் இன்னாருடைய பையன் அப்படின்னு முடியாது. நீங்கள் உங்களுக்குன்னு முயற்சி எடுத்து நீங்கள் உங்களுக்குன்னு கதைகள் கேட்கணும். அதுக்குன்னு சில நண்பர்களை, நடிகர், டைரக்டர்களை சந்தித்து மீட் பண்ணி அவங்களோட ஃப்ரெண்ட்லியாக இருந்து அவங்களுக்கான சில செலவுகள் செய்து செய்து சொல்லும்போது அவங்களுக்காக யோசிப்பாங்க. உங்களுக்கு ஒரு கதாபாத்திரம் இப்படி கொடுத்தா நீங்கள் ஒரு பெரிய ஆளாக கொண்டு வரலான்னு அவங்க டைரக்டர்கள் யோசிப்பாங்க.
ம் ம்
நீங்கள் டைரக்டர்கிட்ட இப்போ பிடிக்கணும், இது பண்ணணும். அதை விட்டுட்டு நீங்கள் அப்பாவுடைய ஷேடோவிலே இருந்திருக்கீங்க. அப்பா சொல்கிற படங்கள் அப்பா அல்லது அப்பா மூலமாக யாராவது இன்னாருடைய பையன் அப்படின்னு சொல்லி கூப்பிட்டு ஏதாச்சும் வாய்ப்புன்னா கொடுத்தா பெருசாக வராது. அது சூர்யாவே எடுத்துக்கிட்டிங்கன்னா முதல் 2-3 படங்களுக்கு சிவகுமார் பையங்கிறது அவர் வந்து கதையெல்லாம் கேட்டார். அதுக்கு பிறகு அவர் தன்னை மாற்றிக்கிட்டதுனால தான் இன்றைக்கி வந்து பெரிய அளவில் 40 கோடி ரூபா சம்பளம் வாங்கக்கூடிய அளவு இருக்கா இன்றைக்கி. ஆனால் வந்து அவர் அப்பாவுடைய ஷேடோவில் அப்பா சொல்கிறதே கேட்டுட்டு இருந்தாருன்னா உங்களுக்கு ஃபீல்டில் காணாமல் போயிடுவாங்க. ஃபீல்டில் காணாமல் போயிடுச்சுன்னா உங்களுக்கு அதாவது நீங்கள் ஃபீல்டில் இருந்தீங்க, ஹீரோவாக இருந்தீங்க, திடீர்னு படங்கள் வாய்ப்பு இல்லைன்னா வீட்டில் தான் உட்காந்துருக்கணும். வெளியே சுற்ற முடியாது. வெளியே போயிட்டு வரணும்னா எப்போ நைட்டில் தான் நீங்கள் போயிட்டு வர முடியும். வெளியே போனீங்கன்னா துக்கம் விசாரிக்க ஆரம்பிச்சோம். ஏன் சார் இப்போ நடிக்கலை, என்ன ஆச்சு, உங்களுக்கு கதை கிடைக்கலையா, இது கிடைக்கலையா, யாரும் கூப்பிடலையா, இதுக்கெல்லாம் நீங்கள் பதில் சொல்லணும். இதெல்லாம் அதனால் வீட்டுக்குள்ளேயே நீங்கள் உட்காந்துட்டு, வீட்டுக்குள்ளே உட்காந்துருக்கும்போது நீங்கள் என்ன பண்ண முடியும்? அந்த அந்த நேரத்தில் அவர் நடிக்க வந்த நேரத்தில் உங்களுக்கு டிவி வந்துடுச்சுன்னு நினைக்கிறேன். டிவி வந்துடுச்சு. இந்த செல்ஃபோன் மாதிரி இந்த மாதிரி ஒரு சமூக ஊடகங்கள் இந்த மாதிரி கிடையாது. இருந்தால் அதில் வந்து அவங்க வந்து தன்னுடைய இதை வந்து வெளிப்படுத்திருக்கலாம். வேறு மாதிரி கொஞ்சம் அப்படியே அதை பார்த்து கொஞ்சம் இன்புட் இருக்கலாம், அல்லது வந்து கொஞ்சம் பொழுதை போக்கிருக்கலாம். அதெல்லாம் இல்லாதப்போ நீங்கள் என்ன பண்ணுவாங்க, குடிக்க வேண்டியிருக்கும். அது நண்பர்கள் கூட கூட இவங்க கூட சேர்ந்து குடிச்சிட்டு அப்படியே இது இவங்க மனோரமா பையன், இவங்கெல்லாம் மனோரமா பையன் வந்து இப்போ பெரிய ஹீரோயின் தான். மனோரமா ஒரு சொந்த படம் கூட எடுத்தாங்க அவருக்காக. ஆனால் பூபதி அவருக்கு சொந்த கூட படம் கூட ஒன்று பண்ணாங்க, அது போகலை.
பூபதி.
ஏன்னா உங்களுக்கு இவங்கள மாதிரியே நீங்கள் இவங்க மனோரமா வந்தாங்கன்னா கஷ்டப்பட்டு வந்தாங்க. சிவகுமார் இவர் நாகேஷ் வந்தார், ரொம்ப கஷ்டப்பட்டு வந்தார். காசுக்கு அவங்க கொடுக்குற சம்பளம் குறைவாக இருந்தாலும் இது பண்ணாலும் அது எப்படியாவது சம்பளம் வாங்கிடுவார். ஆனாலும் கூட அது கஷ்டப்பட்டு அதுக்கு ஒரு ஆம்பிஷன் வச்சுருந்த நடிப்பு மேலே ஒரு ஆம்பிஷன், நடிப்பு நடிக்கணும் நடிக்கணும், இது அந்த கதா இந்த பண்ணாத ஒரு கேரக்டர் பண்ணணும். அவர் அதுக்காக யாரை வந்து அவருக்காக யோசிக்க பாலச்சந்தர் இருந்தார். பாலச்சந்தர் கூட நட்பாக இருந்தார். அந்த மாதிரி சில நடிகர்கள் நாகேஷ், இவர் கமல்ஹாசன் கூட, ரஜினி கூட நட்பாக இருக்கும்போது என்ன பண்ண, அவங்க வந்து இந்த கேரக்டர் அவருக்கு போட்டுருங்க, ஈஸியாக வந்துடும் உங்களுக்கு, நீங்கள் சொல்லாமலே இந்த கேரக்டரை நாகேஷ் போட்டுருங்க அப்படிம்பாங்க. நீங்கள் போய் சொல்லாமலே அந்த இந்த மாதிரி இந்த இவருக்கு அந்த மாதிரி அமையலைன்னா நீங்கள் உருவாக்கலை.
இப்போ இவருக்கு அந்த மாதிரி
நீங்கள் உருவாக்கணும் ஒன்றா நீங்கள் தான் உருவாக்கணும். அது அவங்க அப்பா உருவாக்குனார். அதனால் வந்து அங்கங்கே ஆட்களை, அவங்க ஆட்களே வந்து சிபாரிசு இவர் சொல்லாமலே அவங்களே சொல்லி இவர் வந்து ஒரு தவிர்க்க முடியாத ஒரு நடிகரை வந்துட்டார். நீங்கள் அவர் அந்த மாதிரி வர முடியல. நல்லா டான்ஸ் ஆடுவார், சூப்பராக டான்ஸ் ஆடக்கூடியவர், பிரபுதேவா மாதிரி சூப்பராக டான்ஸ் ஆடக்கூடியவர். ஆனாலும் கூட அதுக்கான வாய்ப்புகள் வரலை. ஏதோ உங்களுக்கு உதய கீதமில் ஒரு செகண்ட் ஹீரோவாக வந்திருப்பார். அதுவும் வந்து ஒரு இறந்து போய் ஏதோ உதாயிரான்னு நினைக்கிறேன், இறந்து போயிடறான்னு நினைக்கிறேன், இறந்து போயிடுவார். அந்த மாதிரி சில சின்ன சின்ன கேரக்டர் தான். கடைசியாக வந்து உங்களுக்கு ஆதவனில் பண்ணார்.
அதுக்கப்புறம் பியார் பிரேமா காதல்ல கூட ஒரு
ஆமாம் பண்ணார். ஆதவனில் வந்து உங்களுக்கு KS ரவிக்குமாருடைய அசிஸ்டண்டாக போனார், டைரக்டருடைய அசிஸ்டண்டாக போயிட்டு அதுக்கு பிறகு அதில் வந்து ஒரு கேரக்டர் வந்து அவருக்காக உருவாக்கினா அந்த கேரக்டரில் வந்து வந்து போனார். ஆனாலும் அது அதில் வந்து பெருசாக இல்லை. அது பேர் வந்துருச்சு நடிகர். ஆனால் அதே மாதிரி கேரக்டர் வரணும் இல்லை. அதுக்கு பிறகு இதில் நடித்தார், டிவி சீரியலில் வந்து பண்ணார். டிவி சீரியலில் ஒரு பெரிய மெகா சீரியல் அதில் வந்தார். அது தொடர்ச்சியாக வரல. நீங்கள் வந்து ஒரு சீரியலில் நீங்கள் வேறு மாதிரி வில்லனாக வர்றீங்க, அப்பாவை தான் வர்றாரு, அப்பாவை வர்றார், வில்லனாக வர்றார். அதுக்குமான கேரக்டர் அடிக்கடி நீங்கள் மாற்றி உங்களுக்கு நீங்கள் வந்து ஒரு உங்கள் யோசிப்பாங்க, சரி இவருக்கு இந்த கேரக்டர் தரலாமா தரல வேண்டாமா, இவர் ஏற்றுக்குவாரா ஏற்றுக்க மாட்டார். நீங்கள் ஈஸியாக இருந்தீங்கன்னா அந்த கேரக்டர் அந்த டைரக்டர்களோடு இவங்களோடு நட்பாக இருந்தீங்கன்னா இவர் பணத்தை பெருசாக மன்னிக்க மாட்டார்ப்பா, நமக்கு வந்து கேரக்டருக்கு உண்மையாக இருப்பார், அது இல்லாமல் நம்ம கூப்பிட்டா உடனே வாய்ப்பு கொடுத்துருவார் அப்படிங்கிற மாதிரி எல்லாம் நீங்கள் ஒரு ஒரு இதை ஏற்படுத்தணும். அதெல்லாம் ஏற்படுத்தாதப்போ உங்களுக்கு வாய்ப்பு கூப்பிட்டு வாய்ப்பு தர மாட்டாங்க யாரும்.
இப்போ அவர் இளமையில குடிச்சது தான் இப்போ படாத பாடு பட்டுட்டு இருக்காரு,
ஆமாம், அதுக்கு பிறகு நீங்கள் குடிக்க ஆரம்பிச்சார், கொஞ்சம் குடிக்க ஆட்பட வேண்டிய சூழ்நிலை வந்து இப்போ அப்படி தான் மனோரம பையனும் குடிக்க ஆட்பட்டு சூழ்நிலை ஏற்பட்டது.
இறந்துட்டாரு.
ஆமாம் இறந்துட்டு இவருக்கும் அதே மாதிரி குடிக்க ஆட்பட்டு அதுக்கு பிறகு உங்களுக்கு அப்பா சேர்த்து வச்ச சொத்து இருக்குது, ஒவ்வொருத்தருக்கு பங்கு போட்டு போட்டாலும் கூட 3 பசங்களுக்கு பெரிய அமௌண்ட் வரும் வைங்க, ஒவ்வொருத்தருக்கு பெரிய பெரிய இது இருக்கும், வீடு வாசல் செக்கையெல்லாம் செட்டில் பண்ணிட்டார் அவர். ஆனாலும் கூட உங்களுக்கு ஒரு நீங்கள் அல்லது நீங்கள் என்ன பண்ணியிருக்கணும், இதில் வந்து அப்பாவுடைய தொழில் இல்லாமல் வேற ஒரு தொழிலுக்கு போயிருந்தால் இது தெரியாது. இப்போது சிவகுமாருடைய பையன் அவர் ஆரம்பத்தில் சூர்யா வந்து வேறொரு ஒர்க்குக்கு போயிட்டார், வேறொரு வேலையை 8,000 ரூபாய் சம்பளம் வாங்கிட்டு வேறொரு வேலையில் இருந்தார். நமக்கு சினிமா வேண்டான்னு நினச்சிருந்தார். கரெக்டாக அவருக்குன்னு ஒரு பாதையை வச்சுருந்தார். நீங்கள் விட்டிருந்தாலும் இதுக்கு சினிமாவுக்கு வராவிட்டாலும் கூட அந்த பிஸ்னஸ் மேனாக பெருசாக போயிருப்பார் அவர்.
நீங்கள் அதே மாதிரி அல்லது நீங்கள் நடிகராக வந்த பிறகு நடிகராக முடியல, ஓகே, ஏதாச்சும் ஒரு பெரிய ஷாப்பிங் மால் அது இதுன்னு தொடங்கி அந்த பணத்தை வச்சு ஒரு பிஸ்னஸ் மாதிரி அப்படி தொடங்கிடலாம். வேற ஒரு டைவர்ட் ஆகிறது தான். நீங்கள் அது வரல, நம்ம சினிமா தான் நம்ம தொழில், சினிமாலே வாய்ப்பு வரல வாய்ப்பு வரலன்னு நீங்கள் குடிக்க ஆரம்பிச்சிங்கன்னா இதாகிடும்,
ஓகே. இப்போ அவர் குடியில இருக்கிறதுனால அவர் உடல்நிலை ரொம்ப பாதிக்கப்பட்டிருக்கா?
ரொம்ப பாதிக்கப்படும். ஆரம்பத்திலே அதை விட நீங்கள் பார்த்தீங்கன்னா ஒவ்வொரு படத்தில் பார்த்தீங்கன்னா அப்படியே ஒல்லி குச்சானா அப்படியே இதாகிட்டு இருப்பார். நீங்கள் குடிச்சு குடிச்சு என்ன நீங்கள் வேறு நீங்கள் படம் வந்துச்சுன்னா அன்றைக்கி குடிக்காமல் இருப்பாங்க, குடிச்சு குடிச்சு இதாகிடுவாங்க. நான் ஒரு முறை இதை சொல்லியிருக்கேன், நான் ஜெயசங்கரே சொன்னார் அப்படின்னு, படம் இருந்தால் சொல்லுப்பா வந்து நடிக்கிறேன், வீட்டில் உட்காந்து குடிச்சே செத்து போயிடுவேன் அப்படின்னார் அவர்.
Okay sir.
அது உண்மை, அதுதான்.
Okay sir. இன்னொரு ஒரு விஷயம் என்ன அப்படின்னா, இப்போ நாகேஷோட பேரன்னு சொல்லி ஒருத்தர் நடிச்சிட்டு இருக்காருல்ல, அவரு நாகேஷனுடைய இவர் ஆனந்த் பாபுக்கு பிறந்தவரா இல்லை வேற மகன் மகள் அந்த மாதிரி யாராவது இருக்காங்களா?
ஆமாம். இல்லை, ஆனந்த் பாபுடைய பையனும் இருக்கார்,
ஆனா அது இவரு கிடையாது, இப்ப படத்துல நடிச்சிட்டு இருக்கவரு கிடையாது.
அவரா என்னன்னு தெரியல எனக்கு, அது பார்க்கணும். ஆனால் ஆனந்த் பாபுடைய பையனும் இருக்கார், அவங்க அண்ணன் அவருடைய தம்பிகள் 2 பேர் இருக்காங்க, அவங்களுக்கும் பசங்க என்ன இருக்காங்க. அதில் யார் நடிக்க வந்திருக்காங்கன்னு தெரில.
ம்
இன்னாருடைய பையன் இன்னாருடைய பையன் அவங்க யாரும் விளக்கமாக சொல்ல. நாகேஷுடைய பேரன் சொல்லும்போது நம்ம வந்து பொதுவாக போயிடும். சில நேரங்களில் வந்து அந்த இன்னாருடைய பையன் அப்படின்னு சொல்லுவாங்க.
ம்.
அதை பார்த்தா அவருடைய பையனும் ஏதோ ஒரு நாகேஷ்னு ஒரு தேட்டரில் நடிச்சிருக்காரு, நாகேஷ் திரையரங்கம்னு ஒரு படத்தில் நடிச்சிருக்காரு.
நாகேஷ் திரையரங்கம். அதுக்கப்புறம் சந்தானம் கூட ஒரு படம் நடிச்சாரு, ஆனால் அந்த படம் ரிலீஸ் ஆகலை.
ஆமாம், சந்தானம். ஆமாம், ரிலீஸ் ஆகலை.
சர்வர் சுந்தரம்.
ஆமாம், அதை வந்து அது ஒரு பெரிய கிடைக்கும்.
ஓகே ஓகே.
ஆனால் அது வரணும், ஓடணும், அது ஒன்று இருக்குது.
ஒருவேளை ஆனந்த் பாபு ஒரு பெரிய நடிகராக வந்திருந்தா இப்ப பேரனுக்கும் ஒரு நல்ல வாய்ப்பு கிடைச்சிருக்கும்.
ஆ ஈஸியாக உங்களுக்கு வந்துடும் சார். பெரிய ஒரு நடிகரோட பையன் சொல்லும்போது ஒரு பெரிய ஓப்பனிங் கிடைக்கும்.
ம்.
சாதாரண ஓப்பனிங், பெரிய ஓப்பனிங் கிடைக்கும்போது டக்குன்னு அதை பிடிச்சி நீங்கள் டக டகன்னு போயிடணும். சில நேரங்களில் பெரிய ஓப்பனிங் கிடைச்சாலும் கூட உங்களுக்கு அதை வந்து அந்த படம் போகலைன்னா உங்களுக்கு அந்த அடுத்த படத்துக்கு நீங்கள் பார்த்து அடுத்து பார்த்து பண்ணணும். உதாரணம்னு எடுத்தீங்கன்னா விஜய் தான். விஜய் முதல் படம் அவங்க அப்பா 20 லட்சம் 30 லட்சம் செலவு பண்ணி எடுத்தார். ஒரே ஆமாம், நாளைய தீர்ப்புன்னு.
68 லட்சம்.
அதை தீர்ப்பு சொல்லலை, அது ஒரே நாளில் ஓடி போச்சு தேட்டரை விட்டு. அதுக்கு பிறகு அவர் என்ன பண்ணிட்டார்,
தீர்ப்பு சொல்ல தீய வச்சிருச்சு.
தீர்ப்புக்குள்ளே தீய வச்சிருச்சு. அது என்னாச்சுன்னா உங்களுக்கு பையனை இப்போ சும்மா இருந்த உடனே சொரிஞ்சு விட்ட மாதிரி உங்களுக்கு சும்மா படிச்சுட்டு இருந்தால் ஓகே, அவனை சினிமாவுக்குள்ளே கொண்டு வந்துட்டீங்கன்னா சினிமா ஆசை வந்தாச்சு, இனிமேல் நடிக்கணும்னு அவருக்கும் ஆர்வம் வந்தாச்சு. சரி, சினிமாவுக்குள்ளேயே வைக்கணும்னு என்ன பண்ணணும்னா அதுக்கு பிறகு தான் அவர் விஜயகாந்தை பிடிச்சி அவர் மூலமாக இவர் அப்படியே கொண்டு வர்றார். நீங்கள் அந்த மாதிரி ஆரம்பத்தில் அப்பாக்களும் அந்த மாதிரி பண்ணணும்.
Okay sir.
அதை
இப்போ ஆனந்த் பாபுவை பொறுத்த வரைக்கும் உடம்பு சரியில்லாத நேரத்துல தான் இப்போ இருக்காரு ஆனந்த் பாபு.
இருக்கார் கொஞ்சம் அவர் தேடி சில நேரங்களில் அந்த தேடி வருவாங்க, மறுபடியும் கொஞ்சம் உடல்நிலை சரியில்லாமல் போயிடுவாங்க. எப்படியும் அவங்க சம்பாரித்து வச்ச அப்பா சம்பாரித்து வச்ச சொத்து இருக்கனால நீங்கள் வந்து இருக்கும். அப்போ இல்லாத பட்சத்தில் மிகப்பெரிய அவஸ்தை தான் அது.
பல விஷயங்கள் பேசணும். நன்றி சார்.
நன்றி சார்.